சிவா திருச்சிற்றம்பலம். ஆரூர் அமர்ந்தரசை போற்றி, சீரார் திருவையாறா போற்றி. அண்ணாசாமி நாயக்கர் கல்வி கற்க அவரது பெற்றோர் சாம்பசிவம் பிள்ளையிடம் ஏற்பாடு செய்தனர். கல்வியில் நாட்டமில்லை, உள்ளம் முழுவதும் இறைநாட்டம். அண்ணாசாமி நாயக்கருக்கு தீராத வயிற்று வலி. ஒரு நாள் பழனியிலிருந்து தல யாத்திரையாக வியாக்கிரபுரீஸ்வரர் கோயிலுக்கு சாது ஒருவர் வந்தார். அவர், தம்பி கவலை வேண்டாம், வேலுண்டு மயிலில் வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, திருப்போரூர் சென்று வழிபட்டு வா என்றார். அன்று முதல் அண்ணாசாமி நாயக்கர் கிருத்திகை அன்று தவறாது திருப்போரூருக்கு சென்று முருகனை வழிபட துவங்கினார். அண்ணாசாமி நாயக்கருக்கு சாதுவின் ஞாபகம் வந்தது. திருத்தணிக்கு செல்வோரின் பாடல்களை கேட்டுக்கொண்டே அவர் மெய்மறந்த நிலையில் இருந்தார். சாதுவின் அறிவுரை கேட்டு புதுமையான காணிக்கையை செலுத்த வேண்டும் என்று திருத்தணி சென்று தனது நாக்கை அறுத்து அதை இலையில் ஏந்தி பலிபீடத்தின் அடியில் வைத்தார். அண்ணாசாமி நாயக்கர் கோயிலை வலம் வந்து யாரோ ஒரு அன்பரிடம் முருகன் படத்தை பெற்றுக்கொண்டு தலைக்கு மேல் படத்தை தூக்கி வைத்தவாறு சென்னைக்கு திரும்பினார். படத்தை தனது வீட்டில் வைத்து வழிபடத் துவங்கினார். அண்ணாசாமி நாயகரை பார்ப்பதே பெரும் வரமென கருதி பக்தர்கள் பலரும் குவி குவிய துவங்கினர். முருகன் அருளின்றி தனக்கு எதுவும் தெரியாது என்று அப்போதும் அடக்கத்துடன் சொன்னார் நாயகர். பழனி தரிசனம். அண்ணாசாமி நாயகருக்கு பழனி சாதுவின் ஞாபகம் மீண்டும் வந்தது. பழனிக்கு செல்வதென முடிவு செய்து நடைபயணம் சென்று முருகனை வணங்கினார். முருகனை தரிசித்து விட்டு வழியில் படக்கடையில் பழனி ஆண்டவரின் பெரிய அழகிய படம் ஒன்றை காண்கிறார். அன்றிரவு அந்த படத்தை நாயக்கரிடம் தரும்படி கடைக்காரர் கனவிலும் அதை பெற்றுக்கொள்ளுமாறு நாயக்கர் கனவிலும் ஆண்டவரே வந்து கூறினார். மறுநாள் படத்தை பெற்றுக்கொண்டார். தம்பிரான் ஆனார். தனது வீட்டையே குறிமேடையாக்கி அதில் பழனி ஆண்டவர் படத்தை வைத்து அதை கோயிலாகவே மாற்றி அமைத்தார். குறிமேடையில் காவி உடை புனைந்த தம்பிரானார். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு முதன் முதலில் ரத்தினசாமி செட்டியார் அண்ணாசாமி தம்பிரானை சந்தித்தார். வடபழனி கோயில் உருவானது. மறுநாளே ரத்தினசாமி செட்டியார் அன்னையம்பதிக்கு சென்றார். அண்ணாசாமி நாயக்கர் விரும்பியபடி தனியாக கருவறை கட்டி சிலை வைக்க வேண்டும் என்று தனக்கு தெரிந்த ஸ்தபதியிடம் பழனி ஆண்டவர் சிலை ஒன்றை உருவாக்கி கருவறை கட்டி பிரதிஷ்டை செய்தார். கும்பாபிஷேகமும் நடந்தது. ரத்தினசாமி செட்டியார் இருபது ஆண்டுகள் கோயிலை சிறப்பற போற்றி நடத்தி வந்தார். அவருக்கு பின் சென்னை சைதாப்பேட்டையை சேர்ந்தவரும் செங்குந்தர் குலத்தில் தோன்றியவருமான பாக்கியலிங்க தம்பிரான் அன்புக்குரிய சீடராக அமைந்தார். ஸ்ரீ பாக்கியலிங்க தம்பிரான் தம் குருதா குருநாதரின் மறைவுக்கு பின் பாக்கியலிங்க தம்பிரான் கோயில் பணிகளை கண்ணும் கருத்துமாக இருந்து அரும்பாடுபட்டு கவனித்து வந்தார். அப்போதுள்ள வடபழனி திருக்கோயில் கர்ப்பகிரகம் முதல் உட்பிரகார திருச்சுற்றுகள் கருங்கல் திருப்பணியாக செய்து வடகோ வடபழனி கோயிலாக ஏறத்தாழ ஐம்பது ஆண்டுகள் சேவையாற்றி இருக்கின்றார். திருச்சிற்றம்பலம். ஆரூர் அமர்ந்தரசை போற்றி, சீரார் திருவையாறா போற்றி.